பெண்ணியம் என்றால் என்னன்னா, நான் சொல்ற பெண்ணியம் வந்து வேலு நாச்சியார் அம்மா கூட குயிலின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க டாக்டர் முத்துலட்சுமி அம்மா, சரோஜினி நாயுடு, இவங்கெல்லாம் வந்து நான் பெண்ணியத்துக்கு உதாரணமாக சொல்லுவேன். எப்படி பெண்கள் வாழணும், எந்த மாதிரிலாம் தன்னோட முன்னெடுப்பை காமிக்கணும், எவ்வளோ வீரமாக இருக்கணும், எது வந்தாலும் எதிர்கொள்ளலாங்கிறது தான் பெண்ணியம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பெண்ணியங்கிறது போலி பெண்ணியமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்களோட சுயநலத்துக்கு ஃபெமினிசமும் பெண்ணியத்தையும் கொண்டு போகிறாங்க. இதில் வந்து உடன்பாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எனக்கு சுத்தமாக பெண்ணியம் அவங்க பேசுகிற, அதாவது ஃபெமினிசம் பேசுகிறவங்க மேலேயே எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா தன்னோட சுயநலத்துக்காக சில விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறாங்க.
அப்படி எந்த மாதிரியான சுயநலத்துக்கான விஷயங்கள் ஃபெமினிசம், போலி ஃபெமினிசம், போலி பெண்ணியம் பேசுறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா இடத்துலையுமே ஆண்களை வந்து நிகர்படுத்தி பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்களையே நீங்கள் நிகர்படுத்துறீங்க, அவங்கள நிகரே நீங்கள் படுத்த வேண்டாம். ஆண்கள் ஆண்கள், பெண்கள் பெண்கள். அவங்க கிட்ட நீங்கள் இது வேணும் இது வேணும்னு எதையும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் அவங்க கிடையாது. நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது நம்ம வந்து அழகாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிற இடத்துல வந்துட்டு ஆண் வந்து இன்னைக்கு சட்டை இல்லாமல் வெளியில போகலாம். அவன் படைக்கப்பட்ட வாகு, அந்த வாகு உடம்போடைய வாகு வந்து அந்த மாதிரி. ஆனால் பெண்ணியம் வந்து நம்ம வந்து பொம்பளை பிள்ளை வந்து நான் அப்படித்தான் போவேன்னு நம்ம போக முடியாது. நம்மளுக்கே அது அருவருப்பாக இருக்கும். அது நம்மளை அருவருப்பாக சொல்லலை, நம்ம அழகு, நம்ம வந்து அழகு, நம்ம வந்து கடவுளோட படைப்பு.